VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். என்னப்பா அதிமுக தொண்டர்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வந்துகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் 118 தொகுதிகளை கடந்து விட்டார், 118 மாநாடுகளை நடத்தி விட்டார், தொடர்ச்சியாக பயணம் மேற்கொண்டிருக்கிறார். கட்சியும் ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுச்சு. பல எதிரிகள் கதறுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது, காது குளிர கேட்க முடிகிறது. அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு மட்டும் உறுதியாக தெரிகிறது. என்ன விஷயம் அப்படின்னாக்க, சென்னை உயர்நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது. அதாவது 2022 பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அது வந்து செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியமூர்த்தி என்ற நபர், திண்டுக்கலை சார்ந்த சூரியமூர்த்தி என்ற நபர், வேற யாரும் இல்ல, ஓபிஎஸ் தரப்போட ஓபிஎஸ் உடைய கையால் அந்த ஆளுதான் வழக்கு தொடுக்கிறாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல. அந்த வழக்கை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு அவர்களும் கோர்ட்டுக்கு போறாங்க. அடிப்படை உறுப்பினர் பதவியில் கூட இல்லாத, அதாவது கட்சிக்கு சம்பந்தமே இல்லாம இந்த சூரியமூர்த்தி எதுக்கு கட்சி விவகாரத்துல தலையிடுறாரு, கட்சிக்கு எதிராக எதுக்காக வழக்கு போடுறாரு அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து அந்த வழக்கை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பும் வந்து சென்னை உயர்நீதிமன்ற கிளையில வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த விசாரணைக்கு வருது, அந்த விசாரணை தள்ளி வைக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 4 வருட காலமாக உங்களுக்கே தெரியும், அந்த வழக்கை காட்டி எவ்வளவு மிரட்டல்கள், எவ்வளவு அச்சுறுத்தல்கள், எவ்வளவு தொண்டர்களுக்கு மனவேதனைகள், எவ்வளவு அழுத்தங்கள் அப்படி தொண்டர்கள் எல்லாம் இருந்துன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வழக்கை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னாக்க, நீதியரசர் பாலாஜி நினைக்கிறேன், அவர் தான் என்ன பண்ணிருக்கிறாருனாக்க, இந்த சூரியமூர்த்தி தொடர்ந்தார்ல வழக்கு, எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாதுன்னு அறிவிங்கன்னு சொன்னார்ல அந்த வழக்கு, அந்த வழக்கை டோட்டலா டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. இந்த வழக்கெல்லாம் செல்லாது, உனக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்ல, நீ எல்லாம் வழக்கை தூக்கிட்டு வராதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டாரு. அதனால இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு வெற்றி பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லும் அப்படின்னு அறிவிப்பு வந்துவிட்டது. அதனால இனிமேல் அதிமுகவிற்கு தலைமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர்தான் இனிமேல் பொதுச் செயலாளராக அதிமுகவிற்கு தலைமையேற்று செயல்படுவார். இந்த பக்கம் டிடிவி தினகரன் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், மிகுந்த நெருக்கடியை அமித்ஷா அவர்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துளி கூட அசரல, துளி கூட அப்படி நழுவி போகல. அவர் எடுத்த முடிவுல உறுதியா இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த துரோகிகளை நான் கட்சியில சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இந்த 3 துரோகியை நான் கட்சியில சேர்க்க மாட்டேன். ஏன் அந்த அளவிற்கு வெறுத்து போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, அதற்கு காரணம், இந்த 5 வருடங்களாக தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் நீதிமன்றம்னு பேரு, எங்கேயாவது கோர்ட்டுன்னு எங்கேயாவது பேரை பார்த்தாலும் அங்க போய் வழக்கு போட்டுருவானுங்க. இந்த 5 வருடங்களாக இதே வேலையா செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்களை கட்சிகளை சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் வழக்கு போடுவானுங்க. அப்போ இப்படிப்பட்ட நபர்களை எப்படி அவர் கட்சியில சேர்த்துக்குவாரு? அது மட்டும் இல்லாம சசிகலாவை நீக்கினாதான் நான் கட்சிக்குள்ள வருவேன், ஒருங்கிணைப்பேன் கட்சியை அப்படின்னு ஓபிஎஸ் சொன்னதாலதான் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கினாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஓபிஎஸ் முதல்வர் பதவியில இருக்கக்கூடாதுன்னு தான் சசிகலா என்ன பண்ணாங்கனாக்க முட்டி போட வச்சு போயஸ் கார்டன்ல கன்னத்துல ரெண்டு பலார்னு விட்டு எழுதி கொடு, ராஜினாமா பண்ணுன்னு ஓபிஎஸ் துரத்தி விட்டது சசிகலா. அப்ப இவங்க ரெண்டு பேரையும் எதிர்த்து அதிமுக என்ற கட்சியை எதிர்த்து தனி கட்சி ஆரம்பிச்சு இரட்டை இலைக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்தி இரட்டலையை தோற்கடிக்க செய்தது டிடிவி. அப்ப இப்படிப்பட்ட துரோகிகளை எப்படி எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்குவாரு சொல்லுங்க பாப்போம்? எப்படி சேர்த்துப்பாரு? சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் உள்ள வந்து இவனுக்கு குடைச்சல் கொடுப்பானுங்க. ஒண்ணு, இவர்கள் சேர்ற மாதிரியா இருந்தா அவர்கள் தொடுத்த அத்தனை வழக்குகளையும் வாபஸ் வாங்கிட்டு, ஏங்க எங்களுக்கு கட்சியில எந்த பொறுப்பும் வேணாங்க, நான் அதிமுகவோட ஒரு தொண்டராக இணைந்து பணியாற்றுறேங்க, இது வரைக்கும் நாங்கள் செய்த தவறுக்கு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்கனாக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு எங்களை சேர்த்துங்க, எங்களை சேர்த்து வைங்கன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் கேஸா போட்டுக்கிட்டு தெரிஞ்சா எப்படியா சேர்த்துக்குவாங்க? அமித்ஷா கிட்ட போயிட்டு அவ்வளவு பிரஷர் கொடுத்தாங்க, எடப்பாடி பழனிசாமி எப்படியா ஒத்துக்கு வைங்க, கட்சியை ஒருங்கிணைக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கட்சி ஒருங்கிணைஞ்சா இருக்குது, எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒருங்கிணைஞ்சு நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உங்களால எப்பயே பத்தி விட்டுட்டாங்க. இங்க திமுக என்ன பண்ணுதுனாக்க, இவங்க 3 பேர் தான் அதிமுக. எப்படி ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, இவங்க 3 பேர் தான் அதிமுக, இவங்க கிட்ட தான் அதிமுக கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு பணத்தை வாரி இறைச்சி அதன் மூலமாக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கு. அதிமுக பிளந்துதான் இருக்கு, பிளந்துதான் இருக்குன்னு. அதிமுக பிளவே கிடையாதுயா. ஒட்டுமொத்த பொதுக்குழு உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளரும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் அவருடைய தலைமையின் கீழ தான் அதிமுகவே இயங்கிட்டு இருக்கு. அப்புறம் எங்க இருந்து பிளவு? ஒத்துமையா தான் இருக்கு அதிமுக. இந்த துரோகிகள் விலகி போயிட்டாங்க, அவ்வளவுதான். அதிமுக என்ற ஆலமரத்திலிருந்து ஒரு சில இலைகள் உதிர்ந்து போய்விட்டன, அவ்வளவுதான். அதை பெருக்கி தூக்கி குப்பையில போட வேண்டியதுதான். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீர்க்கமான கடினமான முடிவை, ஒரு இரும்பு மனிதர் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். ரொம்ப கடினமான முடிவு. எவ்வளவோ அழுத்தம் கொடுத்த போதிலும் இவங்க எல்லாம் சேர்த்துக்க மாட்டேன், இவங்க எல்லாம் கட்சி பக்கத்தே வந்துடாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி தான் வச்சிருக்கிறாரு. ஒருவேளை இவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கும் பட்சத்துல தங்களுடைய தவறுகளை நாங்க உணர்ந்துக்கிறோம், நாங்கள் திருந்திக்கிறோம், கட்சிக்காக உழைக்கிறோம், வெற்றிக்காக பாடுபடுறோம் அப்படின்னு இவங்க ஒத்துக்கொண்டு வந்தால் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக இறங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் அவர் ஒருபோதும் இறங்கி வர மாட்டாரு. இது ஒரு பக்கத்தை இருக்க, இந்த பக்கம் செங்கோட்டையன் ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம் போர்க்கொடி எழுப்புறது, இவர் ஒரு பக்கம் கட்சி நிர்வாகிகளை தனியா கூப்பிட்டு சந்திக்கிறது. 5ஆம் தேதி நான் வந்து பேசுறேன், 5ஆம் தேதி காலையில 9:15 கட்சி ஆபீஸ்க்கு வந்துருங்க, என்னுடைய முடிவை அறிவிக்கிறேன், என்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கிறேன்னு இவர் ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்காரு. அதாவது என்ன பிரச்சனைனாக்க, நாம வந்து செங்கோட்டையன் ஐயாவை வந்து தாழ்த்தி மதிப்பிடுவதற்கோ அவரை விமர்சிப்பதற்கோ எல்லாம் நாம பேசல. ஆனால் உண்மை என்ன நாம சொல்லி ஆகணும்ல, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல. அவர் தொகுதி சார்ந்த பகுதியில், அவர் மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய பகுதியில அங்க கட்சி பணி சுத்தமா நடக்கிறது இல்ல. எப்படி கட்சி பணி சுத்தமா நடக்கிறது இல்ல.
கட்சி ஆக்டிவாவும் கிடையாது செங்கோட்டையன் தலைமையில அந்த பகுதியில சுத்தமா ஆக்டிவா கிடையாது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தொடர்ச்சியாக நியூஸ் போய்கிட்டே இருக்கு. ஏங்க கட்சி ஆக்டிவாவே இல்லைங்க, அவர் மட்டும் அந்த சத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி அவர் மட்டும் இருக்கிறாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் கண்டிச்சு பேச மாட்டேங்கிறாரு, ஒரு போராட்டத்தை அறிவிக்க மாட்டாரு, ஒண்ணுமே பண்ணாம அவர் மட்டும் பண்ண வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு மட்டும் சுத்திக்கிட்டு இருக்காருங்க. கட்சி எங்க இருக்கிறதே தெரியலங்க, உறுப்பினர் சேர்க்கை எதுவும் பண்ணலைங்க, புதிய உறுப்பினர் சேர்க்கை எதுவும் பண்ணலைங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு கம்ப்ளைண்ட் அந்த பக்கத்துல இருந்து செங்கோட்டையன் தரப்புல இருந்து, செங்கோட்டையன் அந்த பகுதியிலிருந்து போய்கிட்டே இருக்கு. நிர்வாகிகள்ட்ட இருந்து, அடிப்படை நிர்வாகிகள்ட்ட இருந்து, கட்சிக்காரங்க லோக்கல் கட்சிக்காரங்களை இவர் மதிக்க மாட்டேங்கிறாருங்க அப்படின்னு போய்கிட்டே இருக்கு கம்ப்ளைண்ட். அப்ப எடப்பாடி பழனிசாமி பொறுத்து பொறுத்து பாக்குறாரு. இவருக்கு செங்கோட்டையனுக்கு என்னன்னாக்க, நாம கட்சியோட சீனியர் எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுகவுல அறிமுகப்படுத்தி விட்டேன், நான் தான் அமைச்சராக்கி விட்டேன் அப்படின்னு இவர் என்னமாவது சொல்லிட்டு தெரியலாம். ஆனால் தனி நபரை விட கட்சி முக்கியம். செங்கோட்டையன் என்ற ஒற்றை நபருக்காக ஒட்டுமொத்த கட்சியுமே பலி கொடுத்து விட முடியாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, இவரு வந்து ஒரு ஹெட்வெயிட்ல இருந்தார். நம்ம தான் அரசியல் குரு எடப்பாடி பழனிசாமிக்கு, நம்மளை மீறி பண்ணிடுவாரா, நம்மளை கட்சி விட்டு நீக்கிடுவாரா, அல்லது நம்ம மேல நடவடிக்கை எடுத்துருவாரா, நான் சொல்றதா இங்க நடக்கும் அப்படின்ற ரீதியில அவர் செங்கோட்டையன் இருக்கும்போதுதான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருனாக்க, தனி நபரை விட இயக்கம் பெரியது அப்படின்னு புரிந்து கொண்டதன் விளைவாக தான் துடிப்பான இளைஞர்களுக்கு செங்கோட்டையன் அவர் மாவட்டம் இருக்குல்ல, அந்த பகுதியில துடிப்பான இளைஞர்களை கட்சியில சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. கட்சிக்கு வந்து புதிய பொறுப்புகள் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க செங்கோட்டையனை கலந்து ஆலோசிக்காமலே. அதுல செங்கோட்டையனுக்கு எதிராக நிலைப்பாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த பொறுப்புகள்லாம் வழங்கப்படுகிறது. நீங்க கட்சியினுடைய வேகத்தை வந்து ஸ்பீட் பண்ணுங்க, இன்னும் வேகமா வந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பி விடப்படுகிறார்கள். அங்க முடுக்கி விடப்படுகிறது. அதனால செங்கோட்டையன் கோபம், என்னோட ஆளை நீ போடல, என்னோட ஆளை நீ போஸ்டிங்ல போடல, அதனால நான் என்னென்ன பண்றேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இவரு பக்கம் ஒரு பக்கம் முறுக்கிட்டு பேசாம இருக்கிறது, கூட்டத்துக்கு போகாம தவிர்க்கிறது, அமைதியா இருக்கிறது, மீடியாவை கூப்பிட்டு அப்பப்ப சிலுமிஷங்களை பண்றது, இந்த வேலையெல்லாம் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப செங்கோட்டையன் அவர்கள், அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். செங்கோட்டையன் அவர்கள் திமுகவுக்கு போவாரா, பாஜகவுக்கு போவாரா, தவெகவுக்கு போவாரா அப்படின்னு இங்க பல்வேறு யூகங்களை கட்டமைச்சு வெளியில விட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், செங்கோட்டையன் அதிமுக விட்டு போக மாட்டார். சத்தியமா சொல்றேன், அதிமுக விட்டு போக மாட்டாரு. அப்படி ஒருவேளை போனாருன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. அப்படி ஒரு முடிவை அவர் எடுக்கிற மாதிரியா இருந்தா அவரை விட படும் முட்டாள் யாருமே இருக்க முடியாது. எப்படி செங்கோட்டையன் போன்ற ஒரு படுமுட்டாள் யாருமே இருக்க முடியாது. அந்த முடிவை அவர் எடுக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஏன்னாக்க விஜய் கட்சிக்கு போனாருன்னு வச்சுங்களேன், விஜய் கட்சியில ஆதவ் அர்ஜுனாவையும் புஸ்ஸி ஆனந்தையும் தவிர்த்து வேற யாருமே விஜயை போய் நெருங்க முடியாது. ஏன்னா இப்ப கூட அருண்குமாரே நம்ம ஒரு IRS அதிகாரி வந்து உள்ள வந்தார்ல, அவரே உள்ள வரும்போது ஆரம்பத்துல ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்த் என்னன்னா முட்டுக்கட்டையெல்லாம் போட்டு வேற யாருமே நெருங்க விடாம பாத்துக்கிட்டாங்க. ஏன் அக்கா காளியம்மாள் அவங்க கூட விஜய் கிட்ட நெருங்க விடாம பாத்துக்கிட்டு புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் தான். ஏன்னாக்க வேற யாராவது வந்து நெருங்கிட்டாக்க தங்களுடைய தலைமை பண்பு போயிடுமோ. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் தெரியாது, புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒண்ணும் தெரியாது, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஒண்ணும் தெரியாது, தமிழக அரசியல் வரலாம்னா ஒண்ணுமே தெரியாது. ஒரு 10 நிமிஷம் பேசி ஆனா பேச மாட்டானுங்க, ஒரு புள்ளி ஒருத்தர் சொல்லி ஏன்னா சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் அடிப்படை அரசியல் அறிவு. விஜயை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே முட்டா பயலுங்க. அதனால வேற யாரும் அந்த இடத்த நிரப்பிடக்கூடாதுன்னு அவங்க வந்து தெளிவா இருக்காங்க. அவங்க தான் ஏற்கனவே வந்து அதிமுக வந்து அன்வர் ராஜா, மைத்ரேயன் எல்லாம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா முதல்ல வந்து தவெகவுக்கு போறதாதான் ஐடியா.
தூதெல்லாம் விட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஆதவர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த பக்கத்தே வராதுன்னு சொல்லிட்டு அழகா நேக்க தள்ளி விட்டாங்க. சரி, இன்னைக்கு செங்கோட்டையன் ஒருவேளை தவெகவுக்கு போல, ஒருவேளை தவெகவுக்கு போனாலும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க வேணா வாயில வேணா இந்த ஊடகங்கள், திமுக ஊடகங்கள் வேணா பிம்பத்தை கட்டமைக்கலாம். கட்சியாலதான் எல்லாருக்கும் பேரே தவிர தனி நபரால கட்சிக்கு பேர் இல்லை. இப்போ அமைச்சராக சி.வி. சண்முகம் அண்ணன் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அதிமுக என்ற கட்சியால தான் அண்ணன் சி.வி. சண்முகம். சி.வி. சண்முகத்தால் அதிமுக என்ற கட்சி இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நாங்க அடிக்கடி சொல்றது, தனி நபர்களை விட இயக்கம் பெரியது, ஒரு இயக்கத்தை விட சமூகம் பெரியது, ஒரு சமூகை விட ஒரு தேசம் பெரியது அப்படின்னு நாங்க அதனாலதான் சொல்றோம். அதனாலதான் இந்த தனி நபர்கள் வந்து செல்வாக்கு நாங்க தான் எல்லாமே சொல்லிட்டு எந்த காலத்திலும் சொல்லிட முடியாது. ஏன்னா இயக்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. அப்ப செங்கோட்டையன் ஒரு பக்கம் விஜய்க்கு பக்கம் போகல, இந்த பக்கம் பாஜக ஆல்ரெடி கூட்டணியில இருக்கு அதிமுக கூட, அப்ப இந்த பக்கம் திமுகவுக்கு போவாரா அப்படின்னாக்க கடந்த கால நினைவுகள் எல்லாம் செங்கோட்டையன் கண் முன்னாடி வந்து போகும்ல. மைத்ரேயன் இப்ப எங்க இருக்கிறாரு? அன்வர் ராஜா இப்ப எங்க இருக்கிறாரு? அதிமுகவுல இவர்கள் இரண்டு பேரும் இருந்த வரைக்கும் முக்கியமான பொறுப்புல இருந்ததோடு மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு செயல்பாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு செயல்பாடுகள் வெளியே வந்துகிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பூத் கமிட்டி, தென் தமிழகத்துல தென்காசி பகுதியெல்லாம் பூத் கமிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னாக்க அன்வர் ராஜா வந்து துடிப்பா போய் ஆட்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருந்தாரு. துடிப்பா போய் தொண்டர்களை தான் சந்திச்சு ஒவ்வொரு ஊரா தொண்டர்களெல்லாம் சந்திச்சு அந்த புதிய ஆட்களை சேர்ப்பது இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அன்வர் ராஜா அவர்களை பற்றி நாமளே வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி பூத் கமிட்டி வேலையெல்லாம் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காருங்க, களத்துல இறங்கி செயல்பட்டு இருக்காருங்க அப்படின்னு சொல்லி நாமளே வீடியோ போட்டிருக்கோம். அப்ப இவ்வளவு ஆக்டிவா இருந்த நபர்கள் அன்வர் ராஜா, அப்புறம் வந்து மைத்ரேயன், இவர்கள் எல்லாம் இப்போ திமுகவுல சேர்ந்ததுக்கு அப்புறம் எங்க இருக்காங்க? எந்த இடத்துல இருக்காங்க? எங்க இருக்காங்க? சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய அரசியல் அடையாளத்தை இழந்து போயிட்டு இன்றைக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம அவருடைய அரசியல் வாழ்க்கையை சூன்யமாகி போயிடுச்சு. உதாரணத்துக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு போனாங்களே விஜயதாரணி. விஜயதாரணி பத்தி ஏதாவது நியூஸ் வந்து நீங்க கேள்விப்படுறீங்களா? காங்கிரஸ்ல இருந்த வரைக்குமாவது மாநில அளவுல மகளிர் அணி பொறுப்புல இருந்தாங்க. இன்றைக்கு பாஜகவுக்கு போயிட்டு ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் பதவி கூட கிடையாது. எப்படி பாஜகவுக்கு போயிட்டு ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் பதவி கூட கிடையாது, ஒரு சின்ன ஒரு பொறுப்பு பதவி கூட, மாவட்ட அளவிலான பொறுப்பு கூட அவர்கள் கிடையாது விஜயதாரணிக்கு. இப்ப விஜயதாரணியினுடைய அரசியல் வாழ்க்கையை அவரே அவரே குழி தோண்டி மண்ணவாரி போட்டுட்டாரு. மீண்டும் காங்கிரஸுக்கு போலாமான்னு வேற அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த கடந்த கால வரலாறுலாம் செங்கோட்டையன் கண் முன்னாடி வந்து போகும். அப்போ நாம திமுக பக்கம் போனாக்க இந்த அதிமுக எதை எதிர்த்து, எந்த தீய சக்தியை எதிர்த்து உருவாக்கியதோ அதை கூட போனிட்டாக்க அப்புறம் மரியாதையே கிடையாது. ரட்டலையில இருக்கிற வரைக்கும், அதிமுகவுல இருக்கிற வரைக்குமாவது மூத்த தலைவர்ப்பா, மூத்த தலைவர்ப்பா செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர்ப்பா அப்படின்னு எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க. நீ திமுகவுக்கு போனதுக்கு அப்புறம் பரம விரோதி ஆயிடுவ.
அப்ப செங்கோட்டையன் அவர்கள் திமுக பக்கம் போவார்னு நினைக்கிறீங்க? போக மாட்டாரு. அவரு கண்ணு முன்னாடி மைத்ரேயனு, விஜயதாரணி, அன்வர் ராஜா இவங்க எல்லாம் வந்து போவாங்க. அப்ப திமுக பக்கட்டும் போக மாட்டாரு. எதையாவது உருட்டிக்கிட்டு இருப்பாரு. நியூஸ்ல இருக்கணும், நாமளும் கட்சியில மூத்த தலைவரா இருக்கிறோம், நம்மளை கேட்காம எதுவும் செய்யக்கூடாது, நாங்களும் இந்த கட்சியில இருக்கிறோம், என்னால ஏதாவது செய்ய முடியும் அந்த கட்சியில அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெயர் வெளியே வரும்னு சொல்லிட்டு தான் இப்படி இவர் இந்த பக்கத்து அந்த பக்கத்து எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காரு. அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம் ஒன்றுதான், இது வந்து எலெக்ஷன் வந்து நெருங்கிடுச்சு. இந்த சமயத்துல உங்களுடைய பர்சனல் வெஞ்சன்ஸ், உங்களுக்கு தேவைப்பட்ட ஆளை நியமிக்கல அப்படின்றதெல்லாம் கருத்துல கொண்டுகிட்டு அதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க குழப்பத்தை ஏற்படுத்தலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. தொண்டர்கள் வந்து வெற்றியை நோக்கி உழைச்சிட்டு இருக்காங்க. அதற்கு தடையா யார் வந்தாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். அது நீங்களா இருந்தாலும் சரி, தொண்டர்கள் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். உங்க மரியாதை நீங்க கெடுத்துக்காதீங்கன்னு சொல்றோம். இந்த மாதிரி தேவையில்லாத விமர்சனங்களை, தேவையில்லாத வதந்திகளை இந்த மாதிரி ஊடகங்கள்ல, திமுகவினுடைய அடிமை ஊடகங்கள்ல இந்த மாதிரி சுத்த வச்சுக்கிட்டு அதற்கு ஒரு மூல காரணமாக நீங்க இருந்து கொண்டிருப்பது வந்து மிகவும் தவறான செயல். நீங்க கட்சியினுடைய மூத்த முன்னோடி, நல்லதோ கெட்டதோ நீங்க தான் அனுசரிச்சு போகணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இளைஞர்களுக்கு வழிவிட்டு நீங்க ஒதுங்கி நிக்கணும். அப்படியே புடிச்சுக்கிட்டு நான் அங்கேதான் நிப்பேன் அப்படின்னாக்க அது முடியாது. ஏன்னா இயற்கை தனக்கு தகுதியான தலைமையோ அல்லது வலிமையோ அது சேர்த்துக்கிட்டே போகும், அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே போகும். அதுக்கேத்த மாதிரி நீங்க மூத்த தலைவர் அப்படின்ற ஒரு உன்னத ஒரு மரியாதையோடு நீங்கள் இருந்து கொள்ளணும். இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க அப்புறம் தொண்டனே தூக்கி போட்டு போயிடுவானே. அதனால செங்கோட்டையனை பத்தி அதிமுக தொண்டர்லாம் ஒருபோதும் கவலைப்படாதீங்க. அவர் எந்த பக்கட்டும் போக மாட்டாரு, அதிமுக தான் இருப்பாரு. ரெட்டலை தான் அவருடைய அடையாளம், ரெட்டையில தான் இருப்பாரு. ஒருவேளை அப்படியே அவர் போனாலும் அவருடைய அரசியல் வாழ்வை பெருசா பள்ளம் தோண்டி உள்ள இறங்கிட்டு அவரே மண்ணவாரி போட்டுக்கிறதுக்கு சமம். அதனால அதிமுக தொடர்லாம் குழப்பப்படாம இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கிறது. உங்களுக்கு வலிமையான தலைமை இவர் தான், இவர் தலைமையில தான் அதிமுக இயங்கும்னு சொல்லிட்டு சட்ட ரீதியாகவும் வெற்றி கிடைச்சிருக்கு. எதிரிகளுடைய வழக்குகள் இன்றைக்கு வந்து தூள் தூளாக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்க வந்து வெற்றியை நோக்கி உழைக்க வேண்டியதான் இப்போ உங்களுடைய ஒரே வேலையை தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன நியூஸஸ் எல்லாம் பார்த்து நீங்க வந்து டைவர்ட் ஆகுறது வந்து எந்த விதத்திலும் பிரயோஜனம் கிடையாது. நன்றி.